இந்த இருக்கு பாருங்க. இப்போ நீங்கள் எந்த இடத்துல கட் பண்ண போகிறீங்களோ, இப்போ இங்கிருந்து இது வரைக்கும் வேணும் அப்படின்னா நீங்கள் அதை லிமிட் பண்ணிக்கணுங்க. லிமிட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உடஞ்ச ஆக்ஸா பிளேட் இருக்கு இல்லைங்களா, இந்த மாதிரி ஆக்ஸா பிளேட் இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து இப்போ நீங்கள் இந்த இடத்துல தான் கட் பண்ண போகிறீங்க அப்படின்னா, இப்போ இந்த இடத்துல வச்சு நீங்கள் அப்படி ஒன்றும் இல்லைங்க. இப்படி வச்சுட்டிங்கன்னா இந்த இடத்துல இப்படி கட் பண்ணுறீங்க அப்படின்னா, நான் வச்சுருக்கேன் பாருங்க. பாருங்க, இந்த ஆக்ஸா பிளேட் இருக்கு இல்லைங்களா, அந்த டீத்து வந்து இப்படி ஆப்போசிட்டில் இருக்கணுங்க. பாருங்க, இந்த டீத்து வந்து இப்படி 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 ஆப்போசிட் இருக்குது, அந்த மாதிரி வச்சுக்கணுங்க. சரிங்களா? இப்படி வச்சுட்டுங்க இதை இப்படி ரொட்டேஷன் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம பூ கட்டுற மாதிரி தாங்க. சாதாரணமாக பூ கட்டுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தாங்க. இப்படி ஒரு நாட் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி நாட் போட்டுக்கோங்க. அது மாதிரி மறுபடியும் அகைன் வச்சு ஒரு நாட் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நாட் போட்டிங்களா? இப்போ எனக்கு இந்த அளவுக்கு தான் நான் கட் பண்ண போகிறேன் அது. ஸோ இப்போ என்ன பண்ணணும் நீங்கள், இந்த இருக்கு இல்லைங்களா, அவ்வளோதாங்க. இதை அப்படியே வச்சுட்டுங்க, இப்படி பிடிச்சிட்டு இப்படி ரொட்டேஷன் பண்ண வேண்டியதாங்க.